வித்தியாசமான முறையில் குழந்தைகள் தினத்தை கொண்டாடிய துணிக்கடை உரிமையாளர். சந்தோஷத்தில் திளைத்த ஆதரவற்ற குழந்தைகள்.
ஒரு தடவை கூட இந்த மாதிரி சில்ட்ரன்ஸ் டேக்குன்ற ட்ரெஸ் தனியாக நாங்கள் எடுத்ததில்லை.
Okay okay okay.
எங்களுக்காக நீங்கள் எடுத்து தர்றதுன்றது அது எங்களுக்கு பெரிய சந்தோஷம்.
ஏசி வேற இருக்கு, ரொம்ப சந்தோஷமா இருக்குண்ணா.
ஆ
குழந்தைகள் தின அன்னைக்கு பல்வேறு வகையில பல இடங்கள்ல மக்கள் கொண்டாடினாங்க. அதுல வித்தியாசமான முறையில திண்டுக்கல் மாவட்டம் வத்தலகுண்டுவை சேர்ந்த துணிக்கடை உரிமையாளர் ஒருவர் கொண்டாடி இருக்கிறாரு. ஆமாங்க, ஆதரவற்ற குழந்தைகளை அன்பா அழைச்சிட்டு வந்து அவங்களுக்கு பிடிச்ச உணவு கொடுத்து அவங்களுக்கு ஏற்ற அழகிய துணிகளை மன நிறைவா கொடுத்து நெகிழ்ச்சி ஏற்படுத்தி இருக்காரு துணிக்கடை உரிமையாளர் அராஃபத் அவர்கள்.
நான் சின்ன குழந்தையா இருக்கப்ப ரோட்ல பல காரை பார்த்து ஏங்கி இருக்கோம். காருங்கிறது ஒரு பெரிய விஷயமா தெரியும் எல்லாத்துக்கும். குழந்தைகளை ஃபிளைட்ல கூட்டு போய் நிறைய பேர் வந்து இன்னைக்கு வீடியோலாம் போடுறாங்க.
வீடியோ போகிறேன். ஆமாம். ம்
கார்ல கூட்டு போய் அந்த குழந்தைகளோட அந்த ஃபீல் வந்து அவங்கள வந்து கொஞ்சம் சந்தோஷப்படுத்தணும் அப்படின்னு ஆசைப்பட்டேன்.
ம்
அதை நேர்ல நான் பார்க்கணும்னு ஆசைப்பட்டேன். அதனால தான் நானே கார் எடுத்துட்டு வர்றேன்.
தனக்காக ஒரு உறவு தேடி வருதுன்னு அந்த குழந்தைங்க முகத்துல இருக்கிற அந்த சந்தோஷம் அப்பப்பா பார்க்கிறப்பவே கண்களை ஈரமாக்கிச்சுன்னே சொல்லலாம்.
நீங்கள் எந்த ஹோமில் இருக்கீங்கம்மா?
நாங்கள் பரஸ்பரம்.
பரஸ்பர ஹோம். ஓகே. வழக்கமாக சில்ட்ரன்ஸ் டே எப்படி செலிப்ரேட் பண்ணுவீங்க?
இப்போ எங்களோட சில்ட்ரன்ஸ் டேங்கிறது எங்களுக்கு ஒன்றுமே இல்லை.
ம்
முட்டாய் மட்டும் ஸ்கூலில் கொடுப்பாங்க, அவ்வளோதான்.
இப்போ முதல் தடவை வந்து இந்த புன்னகை சில்க்ஸில் சில்ட்ரன்ஸ் டேக்குன்னு ட்ரெஸ் வந்து நம்ம எடுத்துற போகிறோம் நம்ம புன்னகை சில்க்ஸ் சார்பாக.
சரிங்க.
எப்படி ஃபீல் பண்ணுறீங்க?
இப்போ ரொம்ப சந்தோஷமாக ஃபீல் பண்ணுறோன்னா பரவாயில்ல, இந்த தடவைனாச்சும் நல்லா செலிப்ரேட் பண்ணுறோமே அப்படின்னு சொல்லி ரொம்ப சந்தோஷமாக இருக்குண்ணா.
ஆ ஆ ஓகே. இந்த காரில் உட்காந்து போகிறோம், இந்த ஃபீல் எப்படி என்ஜாய் பண்ணுறீங்க?
உள்ளே உட்கார ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏசி வேறு இருக்குது, ரொம்ப சந்தோஷமாக இருக்குண்ணா.
ஆ
ஒரு தடவை கூட இந்த மாதிரி சில்ட்ரன்ஸ் டேக்குன்ற ட்ரெஸ் தனியாக நாங்கள் எடுத்ததில்லை.
Okay okay okay.
எங்களுக்காக நீங்கள் எடுத்து தர்றதுன்றது அது எங்களுக்கு பெரிய சந்தோஷம்.
ஸ்பான்சர் வந்து காசை மட்டும் கொடுத்து போயிடுவாங்க. கடைசியில் பில் போடும்போது சரிங்க முடிச்சிட்டிங்களா அப்படின்னா போங்க அப்படின்றவாங்க. ஆனால் இவ்வளோ அளவுக்கு கேர் கொடுத்து காரில் கூப்பிட்டு வந்து அதுவும் தனியாக நீங்களே கார் இட்டு வந்துருக்கிறது ரொம்ப தேங்க்ஸ்ண்ணா.
ஆ நம்ம கடைக்குள்ள தான் முழுக்க போக போகிறோம். வாங்க போகலாம் வாங்க. கடை பிடிச்சிருக்கா? ஆ ஆ ஆ பாத்தீங்களா?
ஒரு பாப்பா பேச்சாளர் ஆகுவேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. வந்து சாதாரண கிஃப்ட் இல்லப்பா, பெரிய பேச்சாளருக்கு நான் வாங்கி கொடுத்தேன், அதே கிஃப்ட் உனக்கு நான் கொடுக்கணும் அப்படிங்கிற ஆசைப்படுறேன். சரிங்களா?
பொதுவா குழந்தைகள் தினத்தன்னைக்கு நம்ம வீட்டு குழந்தைகளை நாம ரசிச்சு அவங்களுக்கு பிடிச்சதை வாங்கி கொடுத்து பேச வச்சு அழகு பார்க்கறதுக்கு மத்தியில அம்மா அப்பாவுக்காக ஏங்கி ஆதரவற்று வாழும் குழந்தைகளை தேடி சென்று அவங்கள அன்பா உபசரிச்சு ஊக்கப்படுத்தி குழந்தைகள் தினத்தை கொண்டாடின வத்தலகுண்டு புன்னகை சில்க்ஸ் உரிமையாளர் அராஃபத் அவர்களை கண்டிப்பா நம்ம பாராட்டியே ஆகணுங்க.
இருந்தாலும் எங்கள் குழந்தைங்கள கூப்பிட்டு வந்து எல்லாரும் சந்தோஷப்படுத்தி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு அவங்களுக்கு பிடிச்சது மாதிரி அவங்களுக்கு ஏற்ற கலரில் நீங்கள் செலக்ட் பண்ணி வச்சுருக்கீங்க. ரொம்ப சந்தோஷம். அது அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அதுதான் பெரிய விஷயம். நல்லா போட்டுக்கிடுவாங்க.